மிஷி பிரச்சனையா லெஃப்ட் ஹேண்ட்ல ஹேண்ட் ஐயோ அசால்ட்டா எல்லா பிரச்சனையும் லெஃப்ட் ஹேண்ட்ல தான் ஹேண்டில் பண்ணுவோம் ஆனா இந்த அக்கில பாத்துக்கணும்னா தான் லெஃப்ட் ரைட் அப் டவுன் எல்லாமே தேவைப்படுது முடியலடா பாட்டை கூட நிம்மதியா பாட விட மாட்டேங்கிறாங்க எங்க போயிருப்பான் அவங்க கிட்ட வேற வாட்டர் பாட்டில் கொடுத்தோமே டேய் ஏதாச்சும் குடிச்சிருப்பானோ அக்கே இங்க இல்லையா முடிலடாப்பா இவனை பாத்துக்கிறதுக்கு பொறுப்பெடுத்து வீடு ஏறி ஏறி இறங்கி யாரா இவங்களை இவ்வளவு பெரிய வீடெல்லாம் கட்ட சொன்னா டபா நம்மளே இப்டி சின்ன விஷயம் சொல்ல பண்ணிர போமோ பாவும் அம்மா சிறு போய் தேடுவோம் அப்பா ஐயோ ஹ்ம் அந்த பாவி குளுச்சானா ஃப்ரெஷ்னஸா இருக்கு என்னடா பண்ணிட்டு வந்த அக்கா உடம்பு முறை ஈட்டானுதா அதான் கொஞ்சம் கூலிங் பண்ணிட்டு வந்தேன் ஜுரத்தை வச்சுக்கிட்டு நீங்களா இல்லை வானம் பொழுகிறது பூமி விழுகிறது உனக்கு ஏன் தர வேண்டும் கிஸ்டி வயலுக்கு வந்தாயா மானை கெட்டவனே இதுக்கு மேல சொன்னா தப்பா இருக்கும் போயிடு நீ மட்டும் தான் பேசுவியா எனக்கும் தெரியும் தேடி சோர் ரிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகளை பேசி மனம் வாடி துன்ப மிக ஊழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிளை பருவம் ஏதி கொழுங்குற்று பல வேடிக்கை மனிதனை போலே நானும் வீழ்வேன் என்று நினைத்தாயோ ஆமா பாரு அங்கே நில்ற ஓடாத அங்கே நில்லு உன்ன வரேன்னு நான் சொன்னேன் பேனாகி அங்கே நில்லு ஓடாத அடிக்க மாட்ட அங்கே நில்லு ம் ஆ ம் இப்படி வா

தண்ணி குடி தண்ணி என்னக்கா இது மாத்திரடா இதெல்லாம் போட்டாதான் சரியாகும் இந்த போட்டுக்கோ போட்டே ஆகணுமா அக்கா சொல்ற போடுறா சீக்கிரம் குடிச்சிரு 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 கார்ப்பாப்ப பாப்பமாடா மேல போய் ஆ பார்க்கலாம். வா வா,